ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ரஸ்கை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறேன். வாங்க, இதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ரஸ்கை சேர்த்துக்கிட்டாச்சு. வாசனைக்காக இதில் ஏலக்காய் சேர்த்துக்கிடலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ கடாய் வச்சு கடாய் சூடானதும் நெய் விட்டுக்கிறலாம். நெய் சூடாயிருச்சு. பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ்ஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறலாம். வறுத்தாச்சு. எடுத்து வேறு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கலாம். ப்ரெட்டை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த நெய்யிலே போட்டு கலர் மாறுறது வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு வறுத்துக்கிறணும். கருக விட்டுறாமல் கலர் மாறணும். வறுத்தாச்சு. இப்போ அதில் நம்ம சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறணும். ஒரு செகண்ட்லேயே நல்லா தண்ணியை இழுத்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்ச நட்ஸை தூவிக்கிடலாம். அதில் ரஸ்க்கு அல்வா தயாராகிடுச்சு. நெய் பிரிஞ்சு வருது.